என் செல்ல குழந்தையே, எத்தனையோ முறை அம்மா சொல்லும் பொழுதெல்லாம் நீ இந்த எண்ணை தொட்டிருக்கின்றாய். ஆனாலும் இந்த நாள் அதி சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் இந்த எண்ணை தொடும் பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. இந்த எண்ணிற்குரிய ரகசியம் என்னவென்பதை அம்மா உனக்கு இன்று சொல்ல வந்திருக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் அந்த ரகசியத்தை இன்று சொல்ல வந்ததற்கான காரணம் என்ன தெரியுமா? இன்றைய நாள் ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடத்தை கூட்டினால் என் தங்கமே இரண்டு இரண்டு நான்கு இவற்றினுடைய கூடுதல் எட்டு, அதுபோல இருபத்தி நான்கினுடைய கூடுதல் ஆறு, ஆக மொத்தத்தில் ஏழு எட்டு ஆறு என்ற எண்கள் இன்றைய தேதியிலும் வருடத்திலும் சேர்த்து உனக்கு வந்துவிட்டது. இந்த நாளில் இந்த அதிர்ஷ்ட எண் உனக்கு கிடைத்திருப்பதனால் இன்று இந்த ரகசியத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. என் தங்கமே, பொதுவாக இந்த ஏழு எட்டு ஆறு என்கின்ற எண் மதங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது. மதங்களுக்கு இதில் சம்பந்தம் உண்டு என்று ஒரு நாளும் நினைத்து விடாதே. இது பொதுவான ஒரு அதிர்ஷ்ட எண்தான். என் தங்கமே, வாழ்க்கையில் முழுக்க முழுக்க வசதியற்றவர்களை வசதி உள்ளவர்களாக மாற்றுவதற்கு மிகப்பெரிய ஒரு சாவியாக பயன்படுத்தப்படுகின்ற எண்தான் இந்த எண் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். ஏனென்றால் இந்த எண்ணை பற்றி தெரியாதவர்கள் பணத்தை எப்படி கையாண்டு கொண்டிருப்போம் என்பதனை ஒரு முறை சிந்தித்து பார். ஒருவரிடம் கொடுக்கும் பொழுதோ அல்லது வாங்கும் பொழுதோ உன்னிடத்தில் சேமித்து வைத்திருந்தாலோ அந்த நோட்டுகளின் மீது நீ கவனத்தை செலுத்தி இருக்க மாட்டாய். இதுதானே மனிதனினுடைய இயல்பு. இது தெரியாமல் இருந்தால் நீ இன்னொருவருக்கு அதை மாற்றி கொடுத்துவிட்டு உன்னுடைய வேலையை பார்த்து கொண்டிருப்பாய். அதாவது இந்த எண்ணை அதிகமாக காணக்கூடிய இடங்கள் பணம் வைத்திருக்கின்ற அந்த பெட்டியில், அதாவது நோட்டுகளில்தான் அவை எழுதப்பட்டிருக்கின்றன. பணத்தில் நிறைய பேர் இது போன்று என்னிடம் இருக்கிறது என்று சொல்லி இருப்பதை நீ பார்த்திருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, விஷயம் தெரியவில்லை என்றால் அதை அப்படியே விட்டிருப்போம் அல்லவா? இப்பொழுது உனக்கு ஏழு எட்டு ஆறு என்பது ஒரு அதிர்ஷ்ட எண் என்பது தெரிந்துவிட்டது. அப்படியானால் ஒரு விஷயத்தை புரிந்து கொள். எதை பற்றி நினைக்கின்றாயோ நீ அதுவாகவே ஆகிவிடுவாய் என்பது நன்கு உணர்ந்த விஷயம்தானே. அதுபோலத்தான் நீ உன்னுடைய கவனத்தை எது மீது அதிகப்படுத்துகின்றாயோ அது உன்னை ஒரு நாள் நிச்சயமாக காப்பாற்றும். அல்லது நீ எதற்காக அதிக நேரத்தை ஒதுக்குகின்றாயோ அது உன்னை ஒரு நாள் காப்பாற்றும் என்பதுதான் உண்மையாகும். என் தங்கமே, இப்பொழுது இந்த ஏழு எட்டு ஆறு என்ற எண்கள் உனக்கு பணத்தில் இருந்தால் அது உனக்கு அதிர்ஷ்டம் என்று தெரிந்த பிறகு நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய்? அந்த பணத்தை நீ சேமித்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக ஒரு முறை நீ சிந்தித்து பார். உன்னை அறியாமலேயே நீ பணத்தின் மீது கவனம் செலுத்தி கொண்டிருக்கின்றாய். அதாவது பணம் உனக்கு வேண்டும் என்ற விருப்பத்தை நீ அதிகரித்து கொண்டிருக்கின்றாய். இதிலிருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், நீ எதன் மீது அதிக விருப்பம் கொள்கின்றாயோ அது உன்னை விட்டு ஒரு நாளும் விலகிச் செல்ல மனசு வராது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் ஈர்ப்பு விதியினுடைய மகிமை. ஈர்ப்பு சக்தி என்னவென்று என் குழந்தை நீ புரிந்து கொண்டாயானால் இந்த எண் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நடத்தி காட்டும். என் தங்கமே, ஈர்ப்பு விதியினுடைய முக்கியமான ரகசியம் என்ன தெரியுமா? உணர்வு. அதாவது எது வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அதன் மீது நீ காதல் கொள்ள வேண்டும். என் தங்கமே, அது பைத்தியமாக மாறக்கூடாது. அது ஒரு நல்லதொரு உணர்வினை கொடுக்கக்கூடிய காதலாக இருக்க வேண்டும். என் தங்கமே, ஒரு தொழிலை நீ காதலிப்பாயானால் அது உன்னை முன்னேற்றத்தை நோக்கி அழைத்துச் செல்லும். எந்த சூழ்நிலையிலும் அது உன்னை கைவிடாது. அதுபோல பணத்தை நீ காதலிப்பாயானால் அது உன்னை நோக்கி விரும்பி வரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் தங்கமே, இது அத்தனை சுலபமாக சொல்லப்பட்ட விஷயம் கிடையாது. பலரது வாழ்க்கையில் நடந்த உண்மை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இந்த எண்ணானது அச்சடிக்கப்பட்டிருக்கின்ற நோட்டுகளை நீ பத்திரமாக சேமித்து வைத்துக்கொள். ஒவ்வொரு நோட்டும் உன் கைகளில் கிடைக்கும் பொழுது நல்ல மாற்றத்தை உன்னால் உணர முடியும். என் தங்கமே, எப்பொழுதுமே செலவு செய்தது போக சேமிப்பது என்பது நிச்சயமாக சேமிப்பு பழக்கம் எல்லோருக்குமே இருப்பதுதானே. என் தங்கமே, நிச்சயமாக பணம் உன் கையில் சேமிப்பில் இருக்கும் பொழுது உனக்குள் அசாத்திய தைரியமும் தன்னம்பிக்கையும் நிச்சயமாக வந்துவிடும் அல்லவா? எப்படியாவது சிறிது பணத்தை சேமித்து வைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும் பொழுது அதில் இந்த எண் கொண்ட நோட்டினை நீ பத்திரமாக சேமிப்பில் எடுத்து வைத்துக்கொள். அப்படி நீ வைக்கும் பொழுது நிச்சயமாக அங்கே பணவரவு அதிகரித்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, நீ நினைக்கலாம் இதுவெல்லாம் மூட நம்பிக்கையாக அல்லவா இருக்கிறது என்று. நிச்சயமாக கிடையாது. யாரெல்லாம் இதனால் பலனடைந்தார்களோ, யாரெல்லாம் வாழ்க்கையில் நல்ல நிலையை அடைந்திருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் நீ உன் கண் முன்னே கண்டு கொண்டிருக்கின்றாய் என்பதனை நீ மறந்து விடாதே.
என் தங்கமே, பணம் உன்னிடத்தில் இருக்கப் போகின்றது. அதனால் அதை சேமித்து வைத்து பார்ப்பது நிச்சயமாக நல்லது. நீ என்னது நடக்கவில்லை என்றாலும் சரி, இந்த பணத்தை மட்டும் ஒரு நாளும் செலவு செய்து விடாதே. நிச்சயமாக இன்று இல்லை என்றாலும் நாளை உன்னிடத்தில் இவை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, நிச்சயமாக நீ வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை அடைய வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. என் தங்கமே, ரகசியமான இந்த விஷயம் உனக்கு இன்று தெரிந்திருக்கிறதல்லவா? இந்த எண் இந்த எண் பதித்த நோட்டுகள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக அற்புதங்களை நடத்தும். என் தங்கமே, அத்தனை சுலபமாக யாருக்கும் கிடைத்து விடாது. பல நாள் தன் கையில் வந்தே அந்த நோட்டு சென்றிருக்கலாம். ஆனால் அப்பொழுது அதனுடைய அருமை உனக்கு தெரியாதல்லவா? இப்பொழுது தெரியும் பொழுது அதனை நீ பத்திரப்படுத்தி வைத்து கொள்வது உன்னுடைய வாழ்க்கைக்கு மிகவும் நல்லது. என் தங்கமே, ஒவ்வொரு முறை நீ ஒவ்வொரு விஷயத்தை பற்றி சிந்திக்கும் பொழுதும் நீ நினைப்பது, அம்மா எத்தனையோ கஷ்டங்களை பார்த்து விட்டேன், என்னென்னவோ பரிகாரங்களை செய்து விட்டேன், ஆனால் என்னிடத்தில் பணம் வந்து சேரவில்லை என்று நினைத்து என் குழந்தை நீ வேதனை அடைகின்றாய். என் தங்கமே, இதற்கு மேலும் உனக்கு ஒரு பரிகாரத்தை நான் சொல்ல வேண்டும் என்றால் என் தங்கமே, இந்த எண்ணை நூற்றி எட்டு முறை ஒரு வெள்ளை காகிதத்தில் எழுதிக்கொள். வெள்ளை காகிதத்தில் எழுதிவிட்டு அதற்குள் லக்ஷ்மி தேவியாரின் அம்சம் பொருந்திய பச்சரிசி, அதாவது ஏழாம் தேதி என்பதனால் ஏழு என்ற எண்ணிக்கையில் எடுத்துக்கொள். அந்த பச்சரிசியையும் கொஞ்சம் பட்டை தூளையும் அந்த காகிதத்தினுள் வைத்து மடித்து வைத்துக்கொள். மடித்து உன்னுடைய இடது உள்ளங்கையில் வைத்து கொண்டு உன்னுடைய மனதிற்குள் நீ என்னவாக ஆக வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, எது உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ, அது உனக்கு கிடைத்து விட்டது போல எண்ணிக்கொண்டு உன்னுடைய மனதிற்குள் தெளிவாக எண்ணிக்கொண்டு நீ அதன் பிறகு இதனை கொண்டு உன்னுடைய வீட்டில் பணம் வைக்கக்கூடிய அறைக்குள் வைத்துவிடு. என் தங்கமே, இந்த காகிதத்திற்குள் இருக்கின்ற பொருட்களை நன்றாக நீ மடித்து உன்னுடைய வீட்டில் இருக்கின்ற அறையில் நீ வைத்துவிடு. அதாவது பணம் வைக்கக்கூடிய அறை அல்லது பணம் வைக்கக்கூடிய பெட்டி, எந்த இடத்தில் பணத்தை சேமிப்பாயோ அந்த இடத்தில் கொண்டு வைத்துவிடு. மேலும் மேலும் அங்கே பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். ஏழு நாட்களில் உனக்கு மாற்றங்கள் தெரிய ஆரம்பிக்கும். என் தங்கமே, பணவரவு அதிகரிக்கும் பொழுது இந்த தாயானவள் சொன்ன ரகசியம் உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு இடம் கொடுத்திருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
எல்லோருக்கும் கிடைக்காத ஒரு ரகசியம் இன்று உனக்கு கிடைத்திருக்கின்றது. தவற விட்டு விடுவாயானால் என் தங்கமே, இன்னொரு நாள் இது உனக்கு நிச்சயமாக தெரிய வரும். ஏனென்றால் யாருக்கெல்லாம் இன்று இந்த விஷயம் தெரிய வேண்டும் என்று இருக்கின்றதோ அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக இன்று இந்த விஷயம் கண்ணில் பட்டுவிடும். மாறாக யாருக்கெல்லாம் இந்த விஷயம் இன்று தெரியாமல் செல்கின்றதோ அவர்களுக்கெல்லாம் பணவரவானது சற்று தாமதமாகத்தான் இருக்கும். ஆனால் கூடிய விரைவில் தன்னுடைய முயற்சிகளினால் முன்னேற்றத்தை பெறலாம். முயற்சி உடையவர்களுக்கு ஒரு நாளும் பணம் வந்து சேராமல் போய்விடாது. அது இதுபோல சில நல்ல விஷயங்களை செய்யும் பொழுது, சில நாட்கள் கிடைத்திருக்கும் பொழுது அதில் செய்தால் நிச்சயமாக வெற்றி என்பது உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் தங்கமே, இதை என்ன செய்ய வேண்டும் என்று சொல்வாயானால் ஏழு நாட்கள், அதாவது ஏழாவது நாள் இந்த பொருட்களை எடுத்து நீ கால்படாத இடத்தில் போட்டுவிட்டு அந்த காகிதத்தை மட்டும் மடித்து அப்படியே உன்னுடைய அந்த அறையில் வைத்து விடு. அதாவது ஏழு எட்டு ஆறு என்ற எண்கள் எழுதியிருக்கின்ற அந்த காகிதம் மட்டும் உள்ளே இருக்கட்டும். மற்றவற்றையெல்லாம் கால்படாத இடத்தில் கொட்டிவிடு. நல்ல பலன்களை அடையப் போகின்றாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.